எல்லாருக்கும் என்னுடைய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய 17/09/2024 Kerala lottery கணிப்பு, செவ்வாய்க்கிழமை ஸ்ரீசக்தி கம்பெனிக்கான ஒரு சிறந்த கணிப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் மன வருத்தங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ நாள் ஃபாலோ பண்ணுற நண்பர்கள் சரியாக புரிஞ்சிக்கல நீங்கள். ஸோ 1-2 பேர் கமாண்டு பண்ணுறது, அந்த கமாண்டுக்கு ஒரு 4-5 பேர் லைக் பண்ணுறதுன்னா, ஸோ சில பேர் வந்து புரியாததான் கொஞ்சம் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுறாங்க. நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், சில கமெண்ட்ஸ் வந்து எப்படின்னா, பர்டிகுலர் ஒரு கமாண்டு நண்பரே அந்த விஜயின்ற ஒரு போட்டார். நான் அவரை தவறாக தான் சொல்ல, ஆனாலும் அவருக்கான பதில் நான் கொடுக்கணும்ல. கமெண்ட் செக்ஷன் போடுங்க போடுங்க போடுங்கன்னு சொல்லும்போது கமெண்ட் செக்ஷன் போட்டவங்களுக்கும் நம்ம ரிப்ளை அந்த கமெண்ட் மூலமாக கொடுக்கணும். அவர் போட்ட கமெண்ட் என்னென்னா, நண்பரே உங்கள் வீடியோ பதிவை நான் ஒரு வாரமாகத்தான் பார்க்கிறேன். நீங்கள் மற்றவர்களுக்கு உதவுங்கன்னு சொல்கிறது நல்ல விஷயம்தான். ஆனால் எப்போதும் அதையே சொல்லி கொண்டு இருப்பது நீங்கள் திணிப்பது போல இருக்குது. இது உண்மைதான். நான் தான் சொல்லிட்டேனே, இது வந்து விதை போல். நான் வந்து மற்றவங்களுக்கு கெடுதியை செய்ய சொல்லி, கெட்டதை செய்ய சொல்லி, அடுத்தவனை ஏமாற்ற சொல்லி, அடுத்தவன் காசை திருட சொல்லி, பொய் சொல்ல சொல்லி, மது பழக்கத்துக்கு அடிமையாக சொல்லி, புகைப்பிடிப்புக்கு அடிமையாக சொல்லி, அந்த மாதிரி எந்த ஒரு கெட்ட விஷயத்தையும் திணிக்கலை. நல்லதை மட்டும்தான் சொல்கிறேன். நல்லதை சொல்கிறதே நீங்கள் திணிக்கிறதுன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. என்ன சொல்கிறேன், அடுத்தவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. கடவுளால் படைக்கப்பட்ட மக்கள் அனைவருமே வந்து எல்லாமே கிடைக்கணும். எல்லாருக்கும் வந்து பசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சொல்கிறேன். அதை நீங்கள் திணிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் சந்தோஷம்தான். ஓகே, நான் திணிக்கிறேன், உங்ககிட்ட ஒரு விதையாக விதைக்கிறேன்றது உங்கள் ஒருத்தர் மூலமாக எனக்கு தெரியுது. கருணையும் இரக்கமும் எல்லோரிடமும் அவரவர் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு இருக்கும். இது உண்மைதான். கருணையும் இரக்கமும் எல்லோரிடம் அவரவர் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு இருக்கும். நான் வந்து கருணையும் இரக்கமும் வந்து உங்களுக்கு முடியல, உங்களுக்கிட்ட வந்து பணம் இல்லை, பணம் காசு இல்லை, உங்கள் செலவுக்கு அத்தியாவசிய செலவுக்கு வச்சுருக்கக்கூடிய பணத்தில் எடுத்து மற்றவங்களுக்கு உதவி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நான் சொல்ல, அந்த மாதிரி ஒருபோதும் நான் சொல்ல. என்னோடய பழைய விடலாக கேடுங்க. நான் சொன்ன விஷயம் என்னென்னா, லாட்டரிக்காக பயன்படுத்தக்கூடிய பணம் அது 100 ரூபாயாக இருந்தாலும் சரி, 500 ரூபாயாக இருந்தாலும் சரி, 1000 ரூபாயாக இருந்தாலும் சரி, அதுலேருந்து 10% 100 ரூபாய் நீங்கள் கம்பல்சரி தினமும் வந்து லாட்டரிக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி செலவு பண்ணக்கூடிய நபராக இருந்தால் அதுலேருந்து ஒரு 10 ரூபாவை மிச்சப்படுத்தி 90 ரூபாய்க்கு ப்ளே பண்ணிவிட்டு மீதி இருக்கக்கூடிய 10 ரூபாவுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி தர சொல்கிறேன். 500 ரூபாவாக இருந்தால் 50 ரூபாய்க்கு ஒரு டிஃபன் வாங்கி தர சொல்கிறேன். 1000 ரூபாய் போடுறவராக இருந்தால் அதுலேருந்து ஒரு 100 ரூபாய் மிச்சம் பண்ணி ஒருத்தருக்கு ஒரு மதிய வேளை சாப்பாடு வாங்கி தர சொல்கிறேன்.
இவ்வளோ தான். அடுத்தது, நீங்கள் கொடுக்கும் கணிப்பில் தினசரி என்ன வின்னிங் வருகுதுன்னு உங்களுக்கே தெரியும். நான் சொல்கிறேன், இதில் இன்னொருத்தரும் போட்டார், பேட்டர்னை மாற்ற சொல்லி போட்டார், வேறு டெக்னாலஜியில் போட்டார், டெய்லி சாட்டில் எடுங்க, மந்த்லி சாட்டில் எடுங்க அப்படின்ட்டு. ஸோ வீடியோ மேக் பண்ணி போடுறவன் எந்த சேட்டில் வேணாலும் ஒரு 10 நிமிஷத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி 10 நிமிஷத்தை செலவு பண்ணி ஒரு நாளைக்கு 10 வீடியோ கூட போட முடியும். 24 மணி நேரத்தில் 8 மணி நேரம் நான் தூங்குறேன். பேலன்ஸ் இருக்கக்கூடிய நேரத்தில் சின்ன சின்னதாக வேலை கிடைக்குதா அந்தந்த வேலையை போய் பார்க்குறேன். பேலன்ஸ் இருக்கக்கூடிய நிறைய நேரத்தில் ஒரு 4 மணி நேரம் குறித்து எடுத்துக்கோங்க. ஒரு 4 மணி நேரத்துக்கு இதில் ஒதுக்குக்குன்னா கிட்டத்தட்ட 20 நிமிஷம் 20 நிமிஷம்னு பார்த்து நான் கிட்டத்தட்ட ஒரு 10 வீடியோ நான் போட முடியும். ஏதோ ஒன்று போடணும், இவங்கெல்லாம் பார்க்குறாங்க, இவ்வளோ லைக்ஸ் பண்ணுறாங்க, இவ்வளோ பேர் கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க, எதையோ ஒன்று எடுத்து போடணும் அப்படின்னா வந்ததை வராததை இதெல்லாம் வரப்போகுதுன்னு சொல்லி எதோ ஒன்று எடுத்து போடலாம். ஆனால் அப்படி கிடையாது. எது சக்ஸஸ் ஆக போகுது, எது சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதை தான் நான் எடுத்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நான் கொடுத்துட்ருக்கேன். கரண்ட் சார்ட்டில் மந்த்லி சார்ட்டில் இருந்து தான் அடிக்கிறான். நீங்கள் அதை விட்டுட்டு பழைய வருட சார்ட்டில் கணிச்சா எங்கே நண்பா வின்னிங் வரும்? நீங்கள் ஆரம்பத்தில் ஒரு விஷயத்த சொன்னீங்க, அந்த விஷயத்த நான் சொல்கிறேன் பாருங்கள். நண்பரே, உங்கள் வீடியோ பதிவை நான் ஒரு வாரமாக தான் பார்க்கிறேன்ட்டு. அப்போது போன மாதம் கொடுத்த ஒரு 4 டிஜிட் எங்கே போச்சு, அதுக்கு முந்தின வருஷம் கொடுத்த ஒரு 4 டிஜிட் எங்கே போச்சு, அதுக்கு முந்தின வருஷம் கொடுத்த ஒரு 4 டிஜிட் எங்கே போச்சு, இது எல்லாமே வந்து நான் கொடுத்த 4 4 டிஜிட்டுமே வந்து இந்த மாதிரி ஒரு இயர்லி சேட்லேருந்து எடுத்து கொடுத்தது தான். ஓகேங்களா? நம்ம லேட்டஸ்ட்டாக நம்ம வந்து அந்த நேரத்துக்கு ஏதோ ஒன்று பை ஃப்ளூக்கில் நிறைய பேர் வந்து ஃப்ளூக்கில் தான் வந்து வீடியோ போட்டுட்ருக்காங்க. அந்த வீடியோ எங்கேருந்து எடுக்கிறாங்க, எப்படி எடுக்கிறாங்க, ஒரு கிராஸில் வருது, ஸ்ட்ரெயிட்டில் வருது, பேட்டர்னில் வருது, ஃபார்முலா போடுறேன், இன்ட்டு பெருக்கிறேன். சில பேர் வந்து ஏபிசின்னு டைப் பண்ணி போட்டுடுறாங்க, ஏபிபிசிஎஸ்சின்னு டைப் பண்ணி போட்டுடுறாங்க, 3 டிஜிட்டுன்னு டைப் பண்ணி போட்டுடுறாங்க. அந்த மாதிரி போடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஒரு பேப்பர் பேனாவை கையில் வச்சுட்டு இருந்தால் ஒரு 10 நிமிஷத்துக்கு வீடியோவை பேசிவிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு எழுதி போடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? கணிப்புன்றது உழைச்சி எடுத்து கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு அதில் பயனுள்ளதாக இருக்கும். ஓகேங்களா? அதை நம்பி போடுறவங்களுக்கு என்ன வின்னிங் கிடைக்கும்? அப்புறம் எதை வச்சு மற்றவங்களுக்கு சோறு வாங்கி தர சொல்கிறீங்க? உங்கள் கணிப்பில் தினமும் சிங்கிள் போர்டு ஸ்ட்ராங்காக போடுங்க, தனித்தனியாக சிங்கிள் போர்டு போடுங்க. ஸோ நேற்று கூட தான் நான் சிங்கிள் போர்டு கொடுத்துருந்தேன், 7 இல்லாட்டி 2 அப்படின்னு சொன்னேன். ஸோ நம்மலாம் எந்த வீடியோவுமே ஃபுல்லாக பார்க்கறதில்ல, மொட்டையாக ஏதோ ஒன்று பார்த்துட்டு ஒரு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு அதை விட்டுட்டு 4D தரேன்னு சொல்லிட்டு 4D தரேன்னு கணிக்கிறதுல யாரும் பயனடைய முடியாது நண்பா. சிங்கிள் போர்டு சாங்காக பாஸ் ஆனாலும் யாரையும் நீங்கள் கேட்க வேணாம், அவங்களே மற்றவங்களுக்கு உதவி பண்ணுவாங்க, யோசித்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணன் விஜய் அண்ணன் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்போது வீடியோவை எந்த அளவுக்கு நீங்கள் உன்னிப்பாக கவனிக்கிறீங்கன்றது தெரில. சிங்கிள் போர்டும் தான் நான் கொடுத்துட்ருக்கேன் எடுத்து. ஸோ சிங்கிள் போர்டு இந்த மாதத்தில் போன மாதத்தில் எத்தனை நாள் பாஸ் ஆகிருக்குன்றது நீங்களே அனலைஸ்டு பண்ணி வீடியோவை ஒன்று ஒன்றா பார்த்து சிங்கிள் போர்டு சிங்கிள் ஷாட்டாகவே எத்தனை நாள் பாஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பாருங்கள். டபுள் போர்டு எத்தனை நாள் பாஸ் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு எடுத்து பாருங்கள்.
அடுத்தது, ஐயா வணக்கம், சந்தேகம் என்னவென்றால் இன்று வரும் அதில் அண்ணா நீங்களே யோசித்து பாருங்கள், எவ்வளோ நாள் உங்களை நம்பி இது வரைக்கும் ஃபுல் லாஸ் தான். 12:05 கொடுத்துருக்கீங்க, ரிசல்ட் வந்து 12:95 வந்துருச்சு. அதுக்கப்புறம் சி போர்டு கூட வரல அண்ணா இது வரைக்கும். நண்பா நீங்கள் நல்லா செக் பண்ணி பாருங்கள், செலிப்ரிட்டி ஸ்போர்ட்டிங் நல்லா செக் பண்ணி பாருங்கள், எத்தனை நாள் நம்ம கொடுத்துருப்போம், அதுக்கப்புறம் எத்தனை நாள் சிங்கிள் போர்டு வந்து ஹிட் ஆகிருக்குன்னு சொல்லி பாருங்கள். 1 வீக் சான்ஸ் கேட்டு இன்னும் நீங்கள் 2 நாள் நல்லா யோசித்து சொல்லுங்கள் ப்ளீஸ். இதுக்கு மேலே எங்களால் லாஸ் தாங்க முடியாது ப்ரோ. லாஸ்ட்டு 2 டேஸ் தான் கேஎல் போடுறதுக்கு பிளான். ஸோ 2 டேஸ் நல்லா யோசித்து போடுங்க, நல்ல கெஸ் தாங்க. உங்களையும் நம்பி தான் இத்தனை பேர் இருக்காங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் வீடியோ போடுறேன். அப்படி அந்த 2 நாளில் வந்து எதுவுமே நடக்கலை அப்படின்னா நான் வீடியோ போடுறதே நான் விட்டுடுறேன். ஓகேங்களா? எதுக்காக இந்த மாதிரி ஒரு Helping Hands சேனலை வந்து நீங்கள் பார்த்து லாஸ் ஆகணும் வரும்போது, அதாவது ஒரு வீடியோ ஒரு சேனல் வந்து ஹிட் ஆகுது அப்படின்னா அப்போ வர கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 நாளைக்கு என்கரேஜ் பண்ணுற மாதிரி, அந்த என்கரேஜ்மெண்ட் வந்து என்றைக்குமே இருந்தால் தான் ஒரு கெஸ்ஸருன்ற ஒரு நபருக்கு வந்து உற்சாகமாக இருக்கும். ஸோ அடுத்தடுத்து நல்ல கணிப்புகளை எடுத்து கொடுக்கணும்னு. ஸோ ஒரு உற்சாகம்ன்றது உங்ககிட்டயே இல்லை, அதாவது உங்களுக்கு ஒரு தேவை, அந்த தேவையை வந்து நான் பூர்த்தி பண்ணணும், நான் வந்து ஒரு சேட்லேருந்து பார்த்து எடுக்கணும். அதுக்காக நான் எதை எதையோலாம் எடுத்துலாம் போட முடியாது. ஓகேங்களா? கரெக்டான கணிப்பு தான் போடுவேன். அந்த ஃபஸ்ட்டு சொன்னேன்னா, ஐயா ஒரு சந்தேகம் என்னவென்றால் இன்று வரும் ரிசல்ட் வைத்து தான் மறுநாள் கணிக்கிறீர்கள், ஆனால் அந்த கிழமையில் வரும் ரிசல்ட்டை வைத்து கணிக்கலாமே. கணிக்கலாம், ஆனால் வந்து வந்ததுக்கு அப்புறம் தான் எந்த சேனலை பாருங்கள், எந்த சேனலில் எந்த வீடியோ போட்டாலும் வந்ததுக்கப்புறம் இந்த பேட்டர்ன்லேருந்து இங்கே வந்திருக்கு, இந்த பேட்டர்ன்லேருந்து இங்கே வந்திருக்கு, இந்த ஃபார்முலாலேருந்து இங்கே வந்திருக்கு, இதை கூட இந்த 7 பெருக்குனா வரும், இதை கூட இந்த 9 பெருக்குனா வரும், இதை கூட இதை கழிச்சா வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்ததுக்கப்புறம் தான் சொல்லுவாங்களே தவிர நம்மளை மாதிரி வர்றதுக்கு முன்னாடியே ஒரு 4 டிஜிட் இப்படி தான் வரலாம் வரப்போகுதுன்றது யாராலையும் டெஃபினட்டாக உறுதியால் சொல்ல முடியாது. அண்ணா நல்லா இருக்கீங்களா? பிரீத்தி எஸ் பிரீத்தி அண்ணா நல்லா இருக்கீங்களா? நீங்கள் சொன்னது போல் 2 பேர் வீட்டில் ஃபுட் ரெடி பண்ணி யார் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு இருக்காங்களோ அவங்களுக்கு போக முடியாமல் இருக்காங்களோ அவங்களுக்கு வாட்டர் பாட்டில் ஃபுட் கொடுக்குறேன் சாட்டர்டே. இது மாதிரி சூப்பர் சூப்பர். நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயத்த பண்ணிடுங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் நெகட்டிவாக பேசும்போதும் நீங்கள் இந்த மாதிரி பாசிட்டிவாக சில விஷயங்கள் பண்ணிகிட்டு இருந்தால் கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இது மாதிரி வீக்கில் 1 டே செய்வேன் அண்ணா. கடவுள் நம்பிக்கை எனக்கு ரொம்ப அதிகம் அண்ணா. உங்களை மாதிரி மனசு நிறைய பேர் இடத்துல பார்க்க முடியாது. இல்லைன்னா உங்கள் கெஸ்ஸிங் சூப்பர்ண்ணா. கண்டிப்பாக நீங்கள் வச்சுருக்க நம்பிக்கைக்காகவே உங்களுக்கு வந்து நான் கண்டிப்பாக 4 டிஜிட் கண்டிப்பாக எடுத்து கொடுப்பேன். நேற்று எனக்கு birthday, happy birthday, many more happy returns of the day Velu Gopalan.
நேற்று எனக்கு பர்த்டே ப்ரோ, 5 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தேன். எனக்கு கை குழந்தை கையால். ஓகே சூப்பர், உங்கள் குழந்தை கையால் வாங்கி கொடுத்துருக்கீங்க. அண்ணா தயவு செய்து நீங்கள் சிங்கிள் போர்டு ஆல் போர்டு தந்தாலே போதும், 4D வேண்டாம். போர்டு போட்டாலாவது ஏதாவது வரும், அவ்வளோ சீக்கிரம் வராது, பணம் தான் லேட்டாக தான் வேஸ்ட்டாக தான் போகுது. ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கெஸ்ஸிங்கை வந்து கம்ப்ளீட்டாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. ஒரு பிசி வின்னிங் வரா மாதிரி கொடுத்தாலும் பரவாயில்ல ப்ரோ. ப்ரோ இல்லை ஒரு எழுதி ஏதாச்சும் ஒரு போர்டு உட்கார்ந்தாலும் பரவாயில்ல, ஆல் போர்டு 7-2 கொடுத்தீங்க. மற்ற நேற்று 7-2 கொடுத்தேன் ப்ரோ. என்ன வீடியோ திறங்க ப்ரோ, ஒரு நம்பர் கூட வரமாட்டேங்குது. கேட்டால் அதில் வந்து 2 நம்பர் சான்ஸ் வைக்கணும்னு சொன்னீங்க, என்ன ப்ரோ நீங்கள்? ஓகே, நான் வந்து இப்போ எல்லாத்துக்கும் விளக்கம் கொடுக்குறேன். ஸோ யார் எப்படி கமெண்ட் பண்ணாலும் சரி, என்னோடய பாதையில் தான் நான் போவேன். யாருக்காகவும் என்னோடய பாதையை நான் மாற்றிக்க மாட்டேன்ற மாதிரி நான் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி நீங்கள் உங்களுக்குள்ளே நீங்கள் ஸ்ட்ராங்காக இருங்க. இதை பார்க்கணும், இந்த Helping Hands guessing சேனலை பார்க்கணும் அப்படின்னு நினச்சா பாருங்கள். இல்லாட்டி வருத்தப்பட்டோ காயப்பட்டோ நஷ்டப்பட்டோ எதையும் பார்க்க வேண்டாம். ஆனால் கிடைக்கும்போது கண்டிப்பாக கிடைக்கும், கிடைக்கிறது கிடைக்காம இருக்காதுன்றதை தான் சொல்லிட்டு நான் வீடியோவை நான் போடுறேன். யார் என்ன சொன்னாலும் என்னோடய வழியில் நான் போகிறேன். இந்த மாதிரி ஒரு கணிப்பு எடுத்து கொடுத்தா தான் 4 டிஜிட் அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும். ஸோ ஒரு நண்பர் சொன்ன மாதிரி தான் இன்னும் 2 நாட்கள் இருக்குது. அப்படி ஒரு சேலஞ்சாக நான் எடுத்துக்கிறேன். அப்படி நான் போடுறது மென்மேலும் உங்களுக்கு வருத்தத்தையும் நஷ்டத்தையும் கொடுக்குது. ஏன்னா நம்ம வந்து ஒரு வின்னிங்கே கொடுக்கும்போது கொடுத்த 10 நாளைக்கு ஆஹா ஓஹோன்னு பேசக்கூடிய ஜனங்கள் அப்படியே போக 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 படிப்படியாக இறங்கிரும். ஓகேங்களா? என்றைக்குமே வந்து நம்மளே வந்து நம்ம வந்து ஒரு நிலையாக இல்லை. ஸோ இதை ஃபாலோ பண்ணலாம். ஒரு 4 டிஜிட் அச்சா நம்ம நல்லா ஓரளவுக்கு நம்மளை கடனெல்லாம் போயிடும் அப்படின்ற மாதிரி இல்லை. அதனால தான் தினமும் இம்பார்ட்டண்ட்டாக மெயினான நம்பர் சொல்லிட்டு எவ்வளோ நம்பர் கொடுத்தாலும் மெயினான நம்பர் கொடுக்குறேன். ஆனால் நம்ம அதை பண்ணுறதில்ல. மெயினான நம்பர்னு சொல்லி மற்ற நம்பரில் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது யோசித்து எல்லாத்தையும் ப்ளே பண்ணி, அதாவது நான் அதுலேயும் சில விஷயம் சொல்லுவேன். நல்லா கெப்பாசிட்டி இருக்கிறவர்கள் இதை யூஸ் பண்ணுங்கள், கெப்பாசிட்டி இல்லாதவர்கள் இதை மட்டும் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஸோ நீங்கள் உங்கள் மேலேயே உங்களுக்கு நம்பிக்கை இல்லாத போது என் மேலே எதுக்கு நம்பிக்கை வைக்கிறீங்க? நம்பிக்கை வைக்கிறதுன்றது ரொம்ப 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 கடினமான ஒரு விஷயம். அதுவும் நம்பிக்கை நம்ம மேலே வச்சுட்டாங்கன்னா அதை நம்ம காப்பாற்றணுன்றது அதை விட ரொம்ப ரொம்ப கடினமான விஷயம். அது ஒரு பொறுப்பு வந்துடும். அந்த மாதிரி ஒரு பொறுப்பை உணர்ந்து தான் நான் தினமும் வந்து கணிப்பை எடுத்து கொடுக்குறேன். ஏதோ ஒரு கணிப்பை எடுத்து போடணும், ஏதோ ஒரு வீடியோவை மேக் பண்ணி போடணும், ஏதோ நிறைய பேர் பார்க்குறாங்க, நம்ம வந்து பீக்காக போயிட்டுருக்கோம், இந்த நேரத்தில் நிறைய வீடியோ போடலாம், ஒரு நாளைக்கு மல்டிப்புளாக வீடியோ போடலாம், அந்த ட்ரிக்கு இந்த ட்ரிக்கு அந்த நம்பர் இந்த நம்பர் எல்லா நம்பரையும் எடுத்து சொல்லி ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு பார்த்தா இன்னும் எவ்வளோ லாஸ் ஆகும். வின்னிங்கன்றது யாருக்குமே தெரியாது.
எடுத்து கொடுக்குறவங்களுக்கும் தெரியாது, அங்கே போய் உட்கார்றவங்களுக்கும் தெரியாது, போடுறவங்களுக்கும் தெரியாது, பணம் கொடுக்குறவங்களுக்கும் தெரியாது இதுதான் வரப்போகுதுன்னுட்டு. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் நம்ம வந்து கெஸ்ஸிங்கை வந்து கணிப்பு மூலமாக தான் எடுக்க முடியுமே தவிர வேறு எதையும் எடுக்க முடியாது. நம்ம சொல்லலாம், நிறைய பேர் வந்து ஷேர்ட்டாக ஒரு வீடியோ போட்டு முடிச்சிடுறாங்க. அவங்கள மாதிரி வள வளன்னு கொல கொலன்னுலாம் பேசுறது கிடையாது. ஏதோ வீடியோ நாங்கள் பார்த்ததும் தெரியாது, முடித்ததும் தெரியாது, ஏதோ நம்பர் கொடுப்பாங்க, நோட் பண்ணின்னு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து யோசிக்கலாம், மனசுக்குள்ளே யோசிக்கலாம். நீ ஏன் இவ்வளோ பேசுகிற, ஃபஸ்ட்டு உன் பேச்சை குறை, அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசலாம். ஸோ பேசுகிறவங்க எல்லாமே வந்து அந்த மனசுக்குள்ளே இருக்க உண்மையை தான் வெளியேற்று சொல்கிறாங்க. நாளைக்கு நீங்கள் இப்படிலாம் போய் நின்றக்கூடாது, இப்படிலாம் ஏமாந்துடக்கூடாது, இந்த மாதிரி ஒரு கணிப்பை பார்த்து ஏமாறக்கூடாது. கணிப்பு போடுறவங்க எங்கேருந்து எடுக்கிறாங்க, எப்படி கொடுக்குறாங்க, எந்த சேட்லேருந்து மார்க் பண்ணுறாங்க, இதெல்லாம் சொல்கிறாங்களா? எதையும் கிடையாது. நார்மலாக எழுதி போடுற கணிப்பை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏபிபிசிஎஸ்சியே 10 செட்டு இருக்குது. நீங்கள் பொதுவாக யோசிச்சு பாருங்கள், 10 செட்டில் ஒரு செட்டு வின்னிங் வந்தால் கூட உங்களுக்கு எப்படி லாபம் கிடைக்கும்? 10 செட்டை எத்தனை எத்தனை வைப்பீங்க? ஏபிசி ஏயில் ஏபியில் வைக்கணும், பிசியில் வைக்கணும், ஏசியில் வைக்கணும். ஒரு 10 ஜோடி நம்பர் உங்களுக்கு கொடுக்குறாங்க. சில சேனல்லாம் நானே பார்த்துருக்கேன், ஓகேங்களா? எனக்கு லிங்க் அனுப்பிச்சி விடுவாங்க, பிரதர் இதில் பாருங்கள் எவ்வளோ போட்டிருக்காங்க அப்படின்ட்டு. பிரபலமான சேனலாக இருந்தாலும் சரி, எந்த சேனலாக இருந்தாலும் சரி, ஆல் போர்டுக்கு ஒரு 2 நம்பர் கொடுப்பாங்க, ஆல் போர்டுக்கு சில பேர் 3 நம்பர் கொடுப்பாங்க, ஏபிசியே வந்து 10 நம்பர் கொடுப்பாங்க, 3 டிஜிட்டு, 4 டிஜிட்டுக்கு ஒரு 4 நம்பர் கொடுப்பாங்க, ஓகேங்களா? போர்டில் இருக்கிறது ஏபிபிசியில் இருக்காது, ஏபிபிசியில் இருக்கிறது ஏபிசியில் இருக்காது, ஏபிசியில் இருக்கிறது 4 டிஜிட்டில் இருக்காது. அப்போது அவங்களுக்கு என்னென்னா ஒரு மெயின் செட் பண்ணிக்கினாங்க, ஏதாவது ஒரு நம்பர் ஹிட் ஆகும், அந்த நம்பரை வச்சு நம்ம வந்து பேசிடலாம், அடுத்த நாளுக்கு நம்மளுக்கு ஓடிடும், பொழப்பு ஓடிடும், வியூஸ் நிறைய வரும், நம்ம வந்து வின்னிங் கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட 4 நம்பருக்கு மேலே ஏபிபிசிஏசி கொடுத்தாலே சக்ஸஸ் ஆகாது. அதாவது வந்தாலுமே, உதாரணத்துக்கு நேற்று ஒரு 24 கொடுத்துருக்கேன் அப்படின்னா 24, 34, 44, 54 இந்த 4 நம்பரை கொடுத்தாலுமே 4மே வந்து ஏபிபிசிஏசியில் போடணும். அப்படி போட்டால் 2 போர்டு ஹிட் ஆகும்போது பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ப்ராஃபிட் இருக்கும். இல்லை அப்படின்னா 10 நம்பர் கொடுத்தா எங்கே போவீங்க, என்னென்ன பண்ணுவீங்க? அப்போது அதெல்லாம் தான் உங்களுக்கு ப்ராப்ளமான சேனல். ஏன்னா அவங்களாம் நிறைய பேச மாட்டாங்க, அப்படியே நோட் பண்ணி இந்தாப்பா ஏ போர்டு, இந்தாப்பா ஏ போர்டில் 3 நம்பர், பி போர்டில் 3 நம்பர், இந்தாப்பா சி போர்டில் 3 நம்பர், ஃப்ரெண்ட்ஸ் நண்பா இதில் இந்த நம்பர் வந்திருக்கும் நண்பா, இதில் நாளைக்கு இப்படி போயிடும் நண்பா, நம்ம கொடுத்தது மெயினில் இந்த நம்பர் சொன்ன நம்பர் கரெக்டாக வந்துடுச்சு நண்பா, சப்போர்ட்டில் இருக்கிற நம்பர் வந்துருச்சு நண்பா, இந்த மாதிரி சொல்கிறது தான் வந்து அவங்களுக்கு பழக்கமே தவிர ஒரிஜினலாக உடச்சி எந்த கணிப்பு எந்த சாட்லேருந்து எடுத்து கொடுத்தேன்னு சொல்ல முடியாது, ஓகேங்களா? நான் வந்து ப்ரூஃப் பண்ணி காமிச்சிருக்கேன், இந்த ஒரு 4 டிஜிட்டு இப்படி தான் வரும் அப்படின்னு. அந்த மாதிரி யாராவது ஒருத்தங்க ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த சேனலோட லிங்க்கை கீழே போடுங்க, நானே ப்ரமோட் பண்ணுறேன். யாராவது ஒருத்தங்க 4 டிஜிட்டு வந்து ஏதாவது ஒரு சேனலில் ஹிட்டிங் கொடுத்துருக்காங்க, நம்ம பேசாதீங்க, நீங்கள் வந்து வேறு ட்ரெண்டு மாற்றுங்க, வேறு டிப்ஸை மாற்றுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்களே, அந்த மாதிரி நீங்கள் பார்த்து எதாக இருந்தால் அவங்களே ஃபாலோ பண்ணிக்கிங்க, என்னை ஃபாலோ பண்ணாதீங்க.
நானுமே பார்க்குறேன் இவ்வளோ தான். ஏன்னா ஒரு மனிதனோட வெற்றியும் தோல்வியும் வந்து வெற்றியை பொறுத்து தான் இருக்கே தவிர தோல்வியை பொறுத்து இல்லை. ஆனால் நான் கணிக்கிறது எல்லாமே தோல்வியை பொறுத்து தான் அந்த வெற்றின்றதே கிடைக்கும். ஒரு தோல்வி தொடர் தோல்வி கிடைக்குதா, அப்போ வந்து ஒரு சிங்கம் காட்டில் இருக்குது, பசி பசி பசின்னு சுற்றிக்கினே இருக்குன்னா அதோட தீனிக்காக மட்டும்தான் அன்னைக்கு அந்த விடியலே இருக்கும். அதே மாதிரி தான் என்னோடய கணிப்பும். இன்றைக்கி தொடர் தோல்வியா, தொடர் தோல்வியா, இன்றைக்கி எப்படி வின்னிங் கொடுக்கலாம், எப்படி வின்னிங் கொடுக்கலாம். சாப்பிட்டு சாப்பிட்டு மிதப்பில் இருக்க சிங்கம் வந்து பசின்ற ஒரு அவசியமே இருக்காது, எதையும் வேட்டையாடாது, உழைக்கணும்னு தோணாது, சோம்பேறித்தனமாக தூங்கிடும். எல்லாருமே அப்படி தான். ஒரு தேடுதல் கிடைக்கும் போது அந்த பசி இருக்கிற நேரத்தில் அந்த சிங்கம் காட்டில் கிடைக்கிறதெல்லாம் அடிச்சிடும். அந்த மாதிரி தான் எந்த அளவுக்கு நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம். வெற்றிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சோம்பேறித்தனம் தான் வரும். தோல்விக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சுறுசுறுப்பு, ஒரு நம்பிக்கை வரும், ஒரு போராடணும், போராடி ஜெயிக்கணுன்ற ஒரு வெறித்தனம் வரும். அதே வந்து வெற்றி பெற்ற மனிதர்கள்லாம் வெற்றி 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 வெற்றின்னு வந்தால் அதுக்கப்புறம் ரெஸ்ட்டு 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 இதுதான் தோணும். ஸோ வெற்றிக்கு மேலே வெற்றி கிடைக்கணும்னா உழைச்சிக்கிட்டே தான் இருக்கணும். தோல்விக்கு மேலே ஒரு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா நம்ம முதல் படியில் தான் நிற்கிறோம். ஏறணும் இன்னும் நிறைய. ஏறினவங்கெல்லாம் எங்கே போனாங்கன்னே தெரில, வின்னிங் வாங்கினவங்களாம் எங்கே போனாங்களே தெரில. வாங்காதவங்க தான் இப்போ வந்து ஆதங்கத்தில் நம்ம பேசிகிட்டு இருக்கோம், பேசுகிறாங்க கமெண்ட் செக்ஷனில் எல்லாருமே. வின்னிங் பேசுனாங்க எல்லாருமே இன்றைக்கி இதை தருவாங்களா, அதை தருவாங்களா, இதை தருவாங்களான்னு கம்முன்னு தான் எல்லாம் வீடியோ பார்த்துட்டு. ஏன்னா அவங்களாம் வின்னிங் சம்பாதிச்சிருக்காங்க. உங்களுக்கு இருக்கிற ஆதங்கம் தப்புன்னு நான் சொல்ல, எல்லாமே சரிதான். அந்த ஆதங்கம் வந்து இது வரைக்கும் வின்னிங் வாங்கலை, வீடியோ பார்க்குறேன் லாஸ் ஆகிறேன், வீடியோ பார்க்குறேன் லாஸ் ஆகிறேன், வீடியோ பார்க்குறேன் லாஸ் ஆகிறேன். ஆனால் வாங்கினவங்க ஏதாவது பேசுகிறாங்களா பார்த்தீங்களா? இப்போ நம்ம கொடுத்தோமே 45 45 28 டேரெக்டாக தான் கொடுத்தேன். ரெண்டே ரெண்டு நம்பரில் தான் நான் வின்னிங் கொடுத்தேன். ஸோ அதை போட்டாங்களா எதனா பேசுகிறாங்களா? எதுவுமே பேச மாட்டாங்க. ஸோ கிடைக்கும், கிடைக்கிற வரைக்கும் நம்ம போராடணும், கிடைக்கிற வரைக்கும் எடுத்து போட்டு தான் இருப்பேன். இப்போ என்ன ஒன்று பண்ணுறேன், நான் வீடியோ போடுறதே விட்டுடுறேன். நான் பேசுகிறதே உங்களுக்கு பிடிக்கலனாலும் வீடியோ போடுறதே விட்டுடுறேன். இன்னும் 2 நாள் தான் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா நான் சொல்லிட்டேன் பாருங்கள், இந்த வீடியோ மூலமாக எனக்கு எந்த ஒரு இன்கமும் வந்து ரொம்ப பெருசான இன்கம்லாம் கிடையாது. ஸோ இந்த வீடியோ போடுறதே எதுக்குன்னா அடுத்தவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு, எனக்கு மன திருப்தி தான். இந்த 10 நாள் 7 நாள் சொன்னேனே, அந்த 7 நாளில் கிட்டத்தட்ட ஒரு 1000 1500 பேருக்கு சாப்பாடு நான் வாங்கி கொடுத்த மாதிரி கணக்கு வந்திருக்கும். நான் சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்கா மாதிரி ஒரு திருப்தி இருக்குது. எல்லா பகுதியிலும் எல்லோரும் மெசேஜ் படிக்கிறேன். 5 பேருக்கு வாங்கி கொடுத்தேன், 10 பேருக்கு வாங்கி கொடுத்தேன், அனதாசிரமத்துக்கு போய் சாப்பாடு கொடுத்தேன். நான் இவங்களுக்கு டீ வாங்கி கொடுத்தேன், இவங்களுக்கு பன்னு வாங்கி கொடுத்தேன், இவங்களுக்கு புறம் வாங்கி கொடுத்தேன், இவங்களுக்கு கண்ணு தெரியாதவங்களுக்கு நான் சாப்பாடு வாங்கி கொடுத்தேன், ஊனமுற்றோருக்கு நான் சாப்பாடு வாங்கி கொடுத்தேன், இந்த ஆசிரமத்துக்குள்ளே கொடுத்தேன். அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு வாரத்தில் எவ்வளோ செய்தியை நான் கேட்டுட்டேன். அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம். ஒரு வாரத்தில் நான் சாதிக்கன்னு நினச்சது நான் சாதிச்சிட்டேன். ஒரு வாரத்தில் நான் ஒரு 1500 2000 பேருக்கு நான் சாப்பாடு கொடுத்துருக்கேன், எல்லா பகுதியிலும் சாப்பாடு கொடுத்துருக்கேன் நம்ம நினைக்கும் போது எனக்கு சந்தோஷம் தான். ஸோ மன வருத்தம் என்னென்னா, வீடியோவே போடாமல் விட்டுட்டா அந்த சாப்பாடுன்ற விஷயமே யாருமே பேசாமல் போயிடுவாங்கன்ற ஒரு விஷயந்தான். ஸோ பரவாயில்ல, உங்கள் எல்லாருக்கும் போடக்கூடாதுன்னு ஒரு மனசுக்குள்ளே இருந்ததுன்னா நான் போடாமலே விட்டுடுறேன். நான் என்னை பற்றி உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். கணிப்பு கிடச்சாதான் நானே வீடியோ போடுவேன். அது இல்லாமல் இந்த மாதிரி சில பேர்லாம் வந்து பேசுனாங்க, அதை நான் கேட்குறேன்னா ரொம்ப சென்சிட்டிவான ஆள் நான். கண்டிப்பாக நான் வீடியோ போடுறத நான் நிறுத்திப்பேன். என்னால் எதுக்கு எல்லோரும் நஷ்டமானோம்?
லாபம் ஆகணும் அப்படின்றது தான் ஒருத்தன் நினைப்பானே தவிர நஷ்டமாகணும்னு நினைக்க மாட்டான்ல. அந்த மாதிரி நஷ்டம் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறவன் வந்து பார்த்தசாரதி அப்படின்னு நான் வீடியோ நிறுத்ததான் நிறுத்திப்பேன். ஏன்னா இதில் எனக்கு பெரிய ஆதாயம்லாம் எதுவும் கிடையாது. சரிங்களா? எல்லாரும் மாதிரியும் வியூஸ் வரணும், இதில் நான் சம்பாதிக்கணும், அவ்வளோ பண்ணணும் இவ்வளோ பண்ணணும்லாம் எந்த ஆசையும் கிடையாது. ஒரே ஒரு ஆசை, 4 பேருக்கு சாப்பாடு வாங்கி தரணும். நம்ம வீடியோ பேசணுமா, நம்ம வீடியோவில் 2 நிமிஷம் கண்டென்ட்டா, 10 நிமிஷம் சோஷியல் சர்வீஸை பற்றி பேசணுமா, 10 நிமிஷம் பொதுநலத்தை பற்றி பேசணுமா, அந்த 10 நிமிஷம் நம்ம மல்லு கட்டி பேசி அதில் ஒரு 5 பேருக்கு அஞ்சு இடத்துல வந்து சாப்பாடு கிடைக்குதுன்னா அது நான் பேசுனதுக்கான நான் வெற்றி. ஓகேங்களா? ஸோ யார் என்ன நினச்சாலும் பரவாயில்ல, இன்னும் 2 நாள் இருக்குது, கஷ்டப்பட்டாவது வீடியோ பாருங்கள், என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம். அதுக்கப்புறம் நான் என்ன முடிவு எடுக்கிறேனோ அதை நான் எடுத்துக்கிறேன். 2017 சார்ட்டு. ஓகேங்களா? கிட்டத்தட்ட 19 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் கெஸ்ஸிங்கை பற்றி நம்ம பேசுகிறோம். ஆனால் சில பேர் வந்து அந்த 19 நிமிஷத்தை ஓட்டிட்டு எங்கடா நம்பரை ஸ்டார்ட் பண்ணுறான் அப்படின்றத நம்பரை மட்டும் பார்த்து கணிப்பு எடுத்துப்பீங்க. பரவாயில்ல, ஒன்றும் தவறு ஒன்றும் கிடையாது. 5028 க்ளூ நம்பர். அதுக்கு வந்து மேலேருந்து கீழே வந்தது நேற்று வந்த 4 டிஜிட். ஓகேங்களா? நேற்று வந்த 4 டிஜிட்டு 646244. ஓகேங்களா? இப்போ இங்கே வந்து எனக்கு 3Dயாக வந்து ஒரே ஒரு இடத்துல தான் வந்து மேட்சிங் ஆகிருக்கு க்ளூ நம்பர். அது எங்கே பார்த்தீங்கன்னா 512. ஏன் 512னா இந்த இடத்துல 502 512. ஸோ 28 பேட்டர்னுக்கு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா 28க்கு இங்கே ஒரு 28 இருக்குது. ஓகேங்களா? அதேமாதிரி 38 இருக்குது. ஓகேங்களா? உங்களுக்கு இந்த பக்கம் பேட்டர்னில் 28க்கு இங்கே ஒரு 37 இதை வந்து பொருந்தும். ஏன்னா 0 2 8, அப்போ 0க்கு 9 இந்த மாதிரி பேட்டர்னில் போட்டுடலாம். ஸோ 2019லேயும் இருக்குது. ஸோ இன்னும் 2 நாள் தான்ன்றதால் ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்ம கணிப்பை எடுத்து கொடுக்குறான். அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்றது கடவுள்கிட்ட தான் இருக்குது. அந்த கடவுளுக்கு வந்து இவன் ரெகுலராக வீடியோ போடணும், இவன் மூலமாக வந்து 10 பேர் சாப்பிட்றாங்க அப்படின்னு நினச்சி கடவுள் வின்னிங் கொடுத்தா கொடுக்கட்டும், இல்லை காட்டி அவ்வளோதான், நம்மளை வந்து எல்லோரும் ஒதுக்கிட்டாங்க, ஓரம் கட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை மற்றவங்க ஓரம் கட்டுறதுக்குள்ளே நம்ம ஒதுங்கி நின்றுடணும். இதுதான் வந்து என்னோடய பாலிசி. நம்மளை யாரும் ஒதுக்கக்கூடாது, நம்ம ஒதுங்கி நின்றுடணும். ஓகேங்களா? நான் சொல்கிறது உண்மை உண்மை உண்மை. எல்லாருக்குமே இது பொதுவான விஷயம். யாருமே உங்களை ஒதுக்கக்கூடாது, நீங்களாக பார்த்து ஒதுங்கி நின்றுடணும். அதுதான் என்னோடய பாலிசி கடைசியாக வந்து. ஸோ இங்கே இந்த பேட்டர்னில் மொத்தமே வந்து ஒரு 4 நம்பர் நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ 4 நம்பரில் முதல் நம்பர் 62 37. ஓகேங்களா? 62 37. அடுத்தது 11 47. அடுத்தது 35 27, 35 27. அடுத்தது 42 52, 42 52. ஓகேங்களா? இந்த பேட்டர்னில் நம்ம ஒரு 4 நம்பர் மார்க் பண்ணி போட்டிருக்கோம். இதுலேயும் வந்து ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இந்த டவுன் பேட்டர்னை பார்த்தீங்கன்னா 416 4 1 6 அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது. ஸோ இதில் வந்து 25 இருக்குது, இதில் வந்து 1 இருக்குது, இதில் அந்தளவுக்கு மேட்சிங் இல்லை. மேலே வந்து பார்த்திங்கன்னா 1க்கு 1 இருக்குது. ஓகேங்களா? அப்போது இந்த ஒரு 3 பேட்டர்னுமே வந்து இம்பார்ட்டன்ட் தான். ஸோ இதில் வந்து மெயினாக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிங்க. ஸோ இதில் கம்பாரிசன் பண்ணி பாருங்கள். ஸோ இதில் வந்து 3 2 3 7 இருக்குது, அதேமாதிரி 3 2 7 இருக்குது. ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்கக்கூடியதில் வந்து நீங்கள் வந்து ஒரு பை லக்கு வந்து ஒரு பாக்ஸ் வந்து ட்ரை பண்ணணும். அப்போ இதை வந்து பாக்ஸுன்னு ட்ரை பண்ணால் டி போர்டு வந்து என்னவாக இருக்கும்? 1 6 வச்சு ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி 4 வச்சு ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? 4 வச்சு ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதில் இருக்கக்கூடியது இம்பார்ட்டன்ட் வந்து 37 27. ஓகேங்களா? 37 27 இந்த ரெண்டு சேட்டில் இருந்தும் நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? 4 ரிப்பீட்டு 4 வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 47. ஸோ மொத்தமே தான் 2 7 3 7 4 7. ஓகேங்களா? இந்த ரேஞ்சில் தான் நம்மளுக்கு இருக்குது. ஸோ அடுத்ததும் நான் கொடுத்துறேன் 5 7. ஸோ எல்லாமே வந்து 7 பேஸ் பண்ண மாதிரி இருக்குது. சீக்வன்ஸ் நம்பர் வரிசை நம்பர் தான். எப்படின்னா 2 7 3 7 4 7 ஸோ 5 7. ஓகேங்களா? 5 7 இது எல்லாமே வந்து ஏபிபிசிஎஸ்சி. ஸோ இதை தாண்டி 2019 சாட்டில் ஒரு கணிப்பு இருக்குது. ஸோ இதை வந்து மெயினாக யூஸ் பண்ணுங்கள். இதுவும் வந்து மெயினாக யூஸ் பண்ணுங்கள். சப்போர்ட்டில் இருக்கிறது வந்து 147. ஸோ 4 பேட்டர்னுமே வந்து இம்பார்ட்டன்ட் தான். டபுள்ஸ் உங்கள் கணக்கில் வந்தது அப்படின்னா நீங்கள் டபுள்ஸ் வச்சுக்கிங்க. 2 5 2. ஓகேங்களா? அதுவும் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி கணக்கில் தான் வருது. ஸோ 2 5 2 வந்து 6க்கு 6 2 44. இதில் டேரெக்டாக ஸ்ட்ராட்டஜிக்கு மேட்சிங் ஆகக்கூடிய எண்கள் வந்து பார்த்திங்கன்னா 4 2 5 2 வரலாம். முறையில் வரலாம். 42 52 ஒரு ஃபேன்சியாக இருக்கிறதால வரலாம். அதனால் 4 நம்பரும் வந்து இம்பார்ட்டண்ட்டாக வச்சுங்க. 2019லேயும் ஒரு சார்ட் இருக்குது. ஸோ அதை நான் முடிஞ்சால் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுறேன். கம்யூனிட்டி போஸ்ட் வேணுன்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேண்டாம் சப்ஸ்கிரைபோ பண்ணி வைக்காதீங்க. இன்னும் 2 நாளில் நான் எப்படின்னு ரிசல்ட்டு பார்த்துக்கிட்டு வீடியோ அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக போட்டால் தான் போடுவேன். அதுக்கப்புறம் ஒன்லி ஃபார் வாட்ஸ்அப் குரூப் மட்டுமே வச்சுட்டு இவ்வளோ பேரை வந்து நம்ம லாஸ் பண்ணாமல் குரூப்பில் இருக்கவங்களுக்கு அது மட்டும் நம்ம தொடர்ச்சியாக கணிப்பு எடுத்து கொடுத்துட்ருப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்டு நானே ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் மறுபடியும் மீண்டும் யூடியூப்பில் வரலாம், கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுத்துக்கலாம், எதுக்கு தொடர்ச்சியாக எல்லாருக்கும் தோல்வி, நம்ம வின்னிங் கொடுக்கும்போது பேசினவர்கள் தான் தோல்வி கொடுக்கும்போது இவ்வளோ பேசுகிறாங்க அப்படின்றது மைண்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ 2019 சேட்டு கணிப்பு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வேண்டாம், அது கூட சொல்லியாச்சுல்ல, நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுறேன், இருக்கிறவங்க அதை பார்த்துக்குங்க. ஓகேங்களா? நான் சொன்ன 7 நாளில் வந்து இன்னும் 2 நாட்கள் இருக்குது. அதாவது இன்றைக்கும் நாளைக்கும் தான் இருக்குது. ஸோ இந்த இன்றைக்கும் நாளைக்குள்ளே அந்த கடவுளை வந்து நம்ம எல்லாருக்கும் ரெகுலராக வீடியோ போட்டு எல்லாருக்கும் இவன் மூலமாக ஒரு சேவையை நம்ம பண்ணணும்னு கடவுளாக நினச்சாருன்னா எல்லாருக்கும் கண்டிப்பாக வின்னிங் கொடுப்பாரு. அப்படி இல்லைன்னா அவர் என்ன நினைக்கிறாரோ அதே நடக்கட்டும். நல்லதே நடப்போம், நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே யோசிப்போம், நல்லது நடக்கும். நான் இன்றைக்கி யாருக்கும் எதுவும் சாப்பாடு வாங்கி தரல அப்படின்னு சொல்கிறதால யாரும் வாங்கி கொடுக்காமலாம் இருக்காதிங்க, வாங்கி கொடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோக்கு புண்ணியத்தை நம்ம செய்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு நம்மளுக்கு வின்னிங் தானாக ஆட்டோமேட்டிக்காக வந்து நிற்கும், மிஷினில் வந்து நிற்கும். ஸோ நல்லது செய்யுங்க, 4 பேருக்கு சாப்பாடு வாங்கித்தாங்க. நானுமே வீடியோ போடல, நான் அழிஞ்சே போயிட்டேன் அப்படின்னா கூட இந்த யூடியூப்பில் இருந்தே நான் வெளியே போயிட்டாலுமே நான் சொன்ன கொள்கைகள்லாம் நீங்கள் பயன்படுத்தி 4 பேருக்கு நல்லதாக சாப்பாடு வாங்கி கொடுங்க. ஓகேங்களா? சாப்பாடு வாங்கி கொடுங்க. பார்த்த சாரதி ஒருத்தங்க இல்லைன்னா கூட அவன் சொன்ன கொள்கைலாம் எப்பயுமே நிற்கணுன்ற மாதிரி யோசிச்சிங்க, செய்யுங்க, அதையே செயல்படுங்க. நான் திணிக்கிறேன்னு நினச்சாலும் பரவாயில்ல, நான் கண்டிப்பாக உங்களுக்குள்ளே ஒரு விதையை விதைச்சிட்ருக்கேன். அந்த கண்டிப்பாக அந்த விதை ஒரு நாள் மரமாக மாறும். நல்லது செய்யுங்க, நல்லது செய்யுங்க. ஆதரவற்றோர்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. நல்லதே நடக்கும், நல்லதே நினைப்போம்.